வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய கந்த புராணம் பகுதி 228 6 தக்ஷ காண்டம் 23 கந்த விரதப்படலம் விருத்தங்கள் 62 முதல் 127 வரை உள்ள விருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் கந்த விரதப் படலம். அம்புயாசனன் மாலின்னும் அளப்பரும் திறத்தாய் போற்றி, நம்பனே போற்றி, எங்கள் நாதனே போற்றி, கோதில் செம்பொனே மணியே போற்றி, சிவபெருமானே போற்றி, எம்பிரான் போற்றி, முக்கண் இறைவனே போற்றி போற்றி. பொங்கராவணிகளாகப் புனை தரு புனிதா போற்றி, அங்கராகத் தெற்பூதி அணிந்திடும் ஆதி போற்றி, வெங்கராசலத்தின் வன் தோல்வியன் புயம் போர்த்தாய் போற்றி, சங்கரா பரமா போற்றி, தாணுவே போற்றி போற்றி. முன்னெனும் பொருளுக்கெல்லாம் முன்னவா போற்றி, முப்பால் மண்ணுயிர்க்குயிரே போற்றி, மறைகளின் முடிவே போற்றி, என்னை முன் வலிந்தாட்கொண்டே இரு நிலம் விடுத்தாய் போற்றி, நின்னுரு காட்டி என்னை நினைப்பித்த நித்தா போற்றி. எவ்வெவர் தம்மை ஏனும் யாவரே எனினும் போற்றின் அவ்வவர் இடமாக் கொண்டே அவர் கருள் தருவாய் போற்றி. மெய்வரு தெளிவில் உன்னை வெளிப்பட உணர்ந்துளோர்க்கு தெய்வத போகமுத்தி சிறப்புடு தருவாய் போற்றி. அம்புய மலர் மேல் அண்ணல் அச்சுதனாதிவானோர் தம்பதம் எமக்கு நல்கும் தற்பரா என்றே யாரும் நம்புரு பொருட்டால் வேதம் நவிந்திட அடைந்தோர்க்கெல்லா உம்பர்தம் பதமும் ஈயும் உலகுடை முதல்வா போற்றி. உரை தரும் அமரர் யாரும் உழையராய்ச் சூழனாப்பண் மறைபயில் பெரியோருற்று வழிபட இருந்தாய் போற்றி. அறுவகை ஐந்தும் ஆறுமாகிய வரைப்பின் மேலாம் இறைவனே போற்றி போற்றி, என் பிழை பொருத்தி என்றான்.
இவை முசுகுந்தன் கூற எம்பிரான் கருணை செய்தே அவன் முகம் தன்னை நோக்கி ஆழியான் அளப்பில் காலம் உவகையால் வழிபாடாற்றி உம்பர்கோனிடத்தில் வைத்தான். புவிதனிற்கொடு போய் நம்மை பூசனை புரிதி என்றான். என்றிவை முக்கண் மூர்த்தி இந்திரன் கேளாவண்ணம் நன்றருள் புரிதலோடும் நனி பெருமகிழ்ச்சி எய்தி உன் திருவுளமீதாயின் உய்ந்த நன் அடியேன் என்னா வென்றிகொள் மன்னர் மன்னன் விம்மிதனாகி உற்றான். இந்திரன் அமலன் பூசை இவ்வழி முடித்த பின்னர் செந்தழல் ஓம்பி ஏனைச் செய்கடன் புரிந்து வேறோர் மந்திரம் புகுந்து தேனு வருகென வல்லை கூவி வெண்திரள் மன்னர் கண்ணாள் விருந்து செய்வித்தானன்றே. விருந்து செய்வித்த பின்னர் விசித்திரக் கலையும் பூணும் தெரிந்திடு மணியும் முத்தும் தெய்வதப்படையும் மற்றும் பரிந்துடன் உதவி இன்னும் வேண்டுவ பகர்தி என்ன புரந்தரன் அருளலோடும் புரவலன் இதனை சொல்வான். ஏவரும் தெரிதல் தேற்றாதிருந்திடும் இமையா முக்கட் பாவையோர் பாகன் தன்னை பரிவொடு கொடுத்தி ஐய பூவுலகதனின் யான் போய் பூசனை புரிதற்கென்ன தேவர்கள் முதல்வன் கேளாயின என செப்பலுற்றான். உந்தியால் உலகைத் தந்த ஒரு தனி முதல்வன் முன்னம் மைந்தர் தாம் இன்மையாலே மண்ணுயிர் தொகுதிக்கெல்லாம் தந்தையாயிருந்த தங்கோன் சரணமே அரணமென்னா சிந்தை செய்தூழி காலம் செய்தவம் இயற்றியிட்டான். தவமுழந்திருந்த காலை சாரத புணரி சுற்ற கவுரியும் தானும் ஐயன் கருணையால் வந்து தோன்ற புவிதனை அளந்த மாயோன் பொள்ளென எழுந்து போற்றி சிவனடி வணக்கம் செய்து செங்கையால் தொழுது நின்றான். மாதொரு பாகன் மகிழ்ந்தருள் செய்து நீ தவமாற்றி நெடும் பகல் நின்றாய் ஏதிவன் வேண்டும் இயம்புதி என்ன சீதரன் இன்னன செப்புதல் உற்றான். அந்தமில்லாயுவும் ஆறுயிர் காப்பும் செந்திருவோடுரை செல்வமும் ஈந்தாய் மைந்த நிலாமல் வருந்தினன் எந்தாய் தந்தருளாய் தமியேற்கினி என்றான்.
குன்றினை ஆற்றிடு கோனிவை செப்ப நன்றெனவே நகையானவை இல்லா ஒன்றொரு செம்மல் உனக்குதவுற்றாம் என்றருள் செய்தனன் யாரினும் மேலோன். கழையிசை போற்று கருங்கடல் வண்ணன் முழுதுலகின்றிடு முற்றிழை பாதம் தொழுதிலன் நின்று துதித்திலன் அன்பால் வழிபடு நீரின் வணங்கிலன் மாதோ. முறையினால் தனக்கிளையவளென்றே முன்னினன் கொலோ மூலமும் நடுவும் இறுதியும் இலா பரமனுக்கெம்போல் இவளுமோர் சக்தியென நினைந்தனனோ. மறுவிலாமலை மகளென உளத்தே மதித்தனன் கொலோ மாயவன் கருத்தை அருகிலே உமையம்மை பார்ச்சிறிதும் அன்பு செய்திலன் முன்பு செய்வினையால். ஆன்ற ஐம்புலன் ஒரு வழிப்படுத்தி ஆர்வம் வேறறுத்து ஐயமொன்றின்றி ஊன் திரிந்திடினும் நிலை திரியா உண்மையே பிடித்துலகங்கண் முழுதும் ஈன்ற வெம்பெருமாட்டியை நீக்கி எம்பிரானையே வழிபடும் இயற்கை மூன்று தாளுடை ஒருவனுக்கல்லால் ஏனையோர்களால் முடியுமோ முடியா. அன்ன காலையில் எம்பெருமாட்டி ஆழியம் படை அண்ணலை நோக்கி என்னை நீ இவன் அவமதித்தனையால் எம்பிரார்க்கு நீ அன்புளன் அன்றால் முன்ன நீ பெருமதலையும் ஐயன் முனிவின் ஒல்லையின் முடிந்திட என்னா பன்னருங்கொடுமொழிதனை அம்பிப்பரா பரந்தனை நோக்கியே பகர்வாள். ஆனதோர் பரப்பிரமமும் யானே அல்லதில்லை என்றறிவிலா பேதை மானுடப் பெரும் பசுக்களை எல்லாம் மருட்டியே திரிவஞ்சகன் முன்னம் ஞான நீரினால் அறிவினால் அன்றி நணுகுராத நீ அணுகி நிற்பதுவோ. பூனுலாவிய உயிரினுக்குயிராம் ஒருவ செல்லுதும் வருகென உரைத்தாள். இன்னவாறு உரைத்தெம்பெருமாட்டி எம்பிரான் தனை கொண்டு போமளவில் அன்ன தன்மை கண்ட சுதக் கடவுள் அலக்கண் எய்தியே அச்சமுற்று அயர்ந்து தன்னுளம் தடுமாறி மெய் பனித்து தளர்ந்து நேமியன் தன் கரை கணித்தாய் மன்னு பல் பொருட்கலந்தனை கவிழ்த்த வணிகனாமென வருந்தினன் மாதோ. அம்மை தன் பொருட்டால் இடையூறு இங்கடைந்ததென்று மாலகந்தனில் உன்னி எம்மையாளுடை இறையவன் தனையும் இறைவி தன்னையும் இளங்குமரனையும் மெய்மை சேர்வடிவாக ஆங்கு அமைத்து வேதவாகம விதிமுறை வழாமற் பொய்மை தீர்ந்திடும் அன்பினால் பூசை புரிந்து பின்னரும் வருந்தியே நோற்றான்.
அனைய தன்மையால் ஆண்டு பல்லாயிர கோடி புனிதனாகியே நோற்றனன் அது கண்டு புழுங்கி முனிவராயுளோர் இன்னமும் வருகிலன் முதல்வன் இனியரும் தவம் செய்பவர் இல்லையால் என்றார். அந்த வெள்ளையில் சக்தியும் சிவமுமாயனைத்தும் வந்திடும் பரிசளித்தவர் இருவரும் வரலும் சிந்தையின் மகிழ்வெய்தியே அம்மை சேவடியின் முந்தியோடியே வணங்கினன் முழுதொருங்கு உணர்ந்தோன். இறைவி தாழ்மலர் பணிந்த பின் எம்பிரான் பதமும் முறையினால் பணிந்திருவர் தன் சீர்த்திகள் முழுதும் மறையின் வாய்மையால் பன்முறையால் வழுத்துதலும் நிறையும் நல்லருள் புரிந்தனன் தனக்கு நேரிலாதான். மாது நீ இவர்க்கருள் புரியன்ன அம்மாது சீதரன் தனை நோக்கியே நம் பெரும் தேவன் ஓதும் வாய்மையும் யான் முனிந்துரைத்திடும் உரையும் பேதியாவினியாவரே அன்னவை பெயர்ப்பார். எங்கள் நாயகன் விழிபொழியங்கியால் இறந்து துங்க மேன்மை போய் பின்முறை முன்பு போல் தோன்றி உங்குன் மாமகன் இருக்கவென்று உரைத்த நல்வுமையாள் அங்கதாக வென்றருளியே மறைந்தனன் ஐயன். அம்மை தன்னுடன் எம்பிரான் மறைதலும் மண்ணல் நிம்மிதத்தொடு தன் பதி புகுந்து வீற்றிருப்ப மைமலிந்திடுமையுடை காம வேள்வாராயிம்மெனக் கடிதுதித்தனன் அவன் மனத்திடையே. வந்திடும் காமவேள் வடிவுடை காளையாய் கந்தமார் பூங்கனை கன்னல் விற்கை கொடே மைந்தரானோர்களும் மாதரும் காமமேற் புந்தி வைத்திடும் வகை போர் புரிந்து உலவினான். தன்னிழற்குடையெனச் சசி படைத்துடையவன் எண்ணமற்றொரு பகல் யார்க்கு மேலாகிய கண்ணுதற்பகவன் மேற்கணை மலர் சிதறியே துண்ணெனத் துகளதாய்த் தொலைதலுற்றானரோ. பூழியாய் மாண்டுளான் பொருவிலா நல்லருள் ஆழியான் ஆணையால் அருவொடே உருவமாய் வாழி சேர்த்தொல்லை நாள் வளனொடு மன்னினான் சூழிமால் கிரிதரும் தோகை சொல் தவறுமோ. நிற்பமற்றித்திரம் நேமியான் முன்னை நாள் அற்புடன் வழிபடும் அமலையை குமரனை தற்பரக் கடவுளை தனது மார்பிற்கொடே பற்பகல் பணியின் மேல் பாற்கடல் துஞ்சினான். பீடவே துயிலுமால் நெட்டுயிர்ப்பசைவினால் பீடு சேனாகனை பேருயிர்ப்பசைவினால் பாடு சூழ் தெண்டிரை பாற்கடல் அசைவினால் ஆடியே வைகினார் அலகிலா ஆடலால்.
அன்னதோர் அமைதியில் அசுர சேனைக்கெல்லாம் மன்னனாய் உற்றுளான் வார்க்கலி என்பவன் என்னை வானவரொடும் ஈடழித்தமர்தனில் முன்னை நாள் வென்றனன் முடிவிலா மொயம்பினால். அத்திரம் கண்டு நான் அமரரோடேகியே 10 நூற்று தலை பாந்தள் மேல் துயில் கொளும் சுத்தனை போற்றியே தொழுது வார்க்கலியினால் எய்த்தனம் காத்தியால் எம்மை நீ என்றனன். நஞ்சு பில்கைருடை நாகமாம் பள்ளி மேல் துஞ்சும் வாலறிவினான் துயிலை விட்டே எழியே அஞ்சலீர் உங்களுக்கல்லலே ஆற்றிய வஞ்சனார் உயிர்தனை வல்லை உண்டிடுதுமால் என்று தன் கையமைத்தேழொடேழுலகமுண்டு அன்றொராலிலையின் மேல் அரிதுயில் மேவிய மன்றலம் தன் துழாய் மாலை சூழ் மௌலியான் ஒன்று பேரன்பினால் ஒன்றெனக் குறை செய்தான். பார்த்தியாலெனதெனும் பைம்பொன் மார்பத்திடை மூர்த்தியாய் வைகிய முதல்வியை குமரனை தீர்த்தனை பூசனை செய்து நின் தீவினை ஆர்த்தி நீங்குதியனாதரத்தருளினான். அன்னவாரருள் செய்தே அனையர் மூவோரையும் பொன்னுலா மார்பினும் பொள்ளென வாங்கியே என்னதாகிய கரத்தீந்தனன் ஈதலும் சென்னி மேல் தாங்கினேன் மாதவத்திண்மையால். அங்கதற்பின் முறையாக அச்சுதன் பார்க்கடல் அகன்று நங்குழுவெலாம் சூழ நாவலன் தீவகத்தணுகி எங்கள் பிரான் அருள் நடம் செய்யல்லையிலாத்தில்லை தனில் துங்கமணி மன்று தனை தொழுது பரவசமானான். செல்லரிய பரவசமாய்த் திருமுன்னே விழுந்திரைஞ்சி தொல்லை தனில் அறிவிழந்து துணை விழிகள் புனல் பெருக பல்லுயிர்க்கும் உயிராகும் பரமசிவ பூரணத்தின் எல்லை தனில் புக்கழுந்தி எழுந்திலன் ஈரிரு திங்கள். இத்திரத்தால் அவசமதாயீரு முதல் நடுவுநிலா அத்தனது திருவடி கீழடங்கியே ஆணையினால் மெய்த்துரியம் கடந்த உயிர் மீண்டு சாக்கிரத்தடைய தத்துவமே உணர்ச்சியெல்லாம் தலை தலை வந்து ஈண்டினவால். கண் துயில்வான் எழுந்ததனக்கதுமெனமாயோன் எழுந்து புண்டரிகப் பதம் தொழுது போற்றி செய்து புறத்தேகி தெண்டிரை சூழ் புவிக்கரசு செலுத்திய வார்க்கலியுடனே மண்டு பெரும் சமர் செய்து வல்லை தனில் உயிருண்டான்.
வார்க்கலிதன் உயிருண்டு வாகை புனைந்தே திருமால் சீர்கருணை நெறியதனால் தேவருக்கும் என்றனக்கும் ஏற்கும் வகை விடை உதவி இம்மெனவே மறைந்தேகி பாற்கடலில் பணியணை மேல் பண்டு போல் கண் வளர்ந்தான். தேவர் குழாத்தொடு மீண்டு சிறந்திடும் இத்துறக்கத்தில் ஆவலுடன் வந்தேயான் அன்று முதல் இன்றளவும் பூவை நிறம் கொண்ட புத்தேள் பொன்மார்பில் வீற்றிருந்த மூவரையும் அருச்சித்தேன் முதுமறை நூல் விதிமுறையால். மன்னர்க்கு மன்னவனி வழிபடுதல் காரணமா தன்னொப்பிலாதாரைத் தருகின்றாய் தந்திடுவது என் இச்சையன்றே மாலிசை உனக்குண்டாமாகில் பின்னைத் தந்திடுவனெனப் பெருந்தகையோன் பேசினால். பேசுதலும் முசுகுந்தன் பெயர்ந்து பாற்கடலிடை போய் கேசவனை அடிவணங்கிக் கிட்டி நின்று வேண்டுதலும் வாசவன் தன் இடம் தன்னில் வைத்திடும் நம்முயிர்க்குயிரை பூசனை செய் கொடு போந்து பூதலத்தினிடை என்றான். நன்றெனவே இசைவு கொண்டு நாரணனை விடை கொண்டு சென்று புரந்தரற் குறைப்பச் சிந்தை தளர்ந்தே இறங்கி அன்று தனை ஈன்ற தனி புனிற்றாவை அகலுவதோர் கன்றெனவே நனி புலம்பி ஒரு சூழ்ச்சி கருதினால். தேவர் பிரான் அவ்வளவில் தெய்வ தக்கம்மியன் செயலான் மூவடிவும் மூவிரண்டு முறை வேறு வேறாக ஏவர்களும் வியப்பெய்த இமைப்பின் முனம் அமைப்பித்து காவலன் கை தனிற் கொடுப்ப கைதவமென்றறிந்தனே. ஆதியில் விண்ணவர் தச்சன் அமைத்திடு மூவிரு வடிவும் பூதல மன்னவன் வாங்கிப் புதல்வனொடும் கௌரியோடும் வீதி விடங்கப் பெருமான் மேவியதாம் என இருந்தும் ஏது முறையா நெறியால் இவர் அவர் அன்று என மொழிந்தான். துங்கமுரு முசுகுந்தன் சொல்வினவிச் சுடராழிப் புங்கவன் தன் மார்பமெனும் பொன்னூசல்லாட்டுகந்து மங்கையொடும் குமரனொடும் மகிழ்ச்சியொடும் வீற்றிருந்த எங்கள் பிரான் தனை கொடு வந்திவராமோ என்றனே. இந்திரன் இவ்வாறுரைப்ப இமையா முக்கட்பகவன் உந்து திரள் முசுகுந்தன் முகநோக்கினின் பாலில் வந்தனமால் எம்மை இனி மாநிலத்திற் கொடு போந்து புந்தி மகிழ்வால் பூசை புரிவாய் என்று அருள் செய்தான். ஊழிநாயகன் மகவான் உணராமே இஃதுரைப்ப கேழிலா பேருவகை கிடைத்தினிது பணிந்தேத்தி ஆழியான் பூசனை கொண்டு அமர்ந்தவராமாமிவரை வாழியாய்த் தருகவென வாங்கினன் மன்னவர் மன்னன். வாங்கிய பின் இமையவர் கோன் மன்னவனை முகநோக்கி ஈங்கிவரை அறுவரொடும் இரு நிலத்தினிடை கொடு போய் பூங்கமலாலய முதலா புகழ்கின்ற தலம் தன்னில் தீங்கரவே வழிபாடு செய்தி என விடை கொடுத்தான். நன்றெனவே விடை கொண்டு நானிலத்தினிடை இழிந்து தென்திசையாரூர் தன்னில் சிவனுரை பூங்கோயில் புக்கு மன்றல் கமழ் தண்டுளவோன் வழிபட வீற்றிருந்தோரை வென்றியரியணை மீதில் விதிமுறையால் தாபித்தான். கடனாகை நள்ளாறு காராயல் கோளரியூர் மடனாக முத்தீனும் வாய்மையூர் மறைக்கானம் உடனாகும் தலம் ஆறில் ஓராறு வடிவு கொண்ட படனாக மதிவேணி பரம் சுடரை அமர்வித்தான். இப்படியே ஒரு பகலில் எழுவரையும் தாபித்து மெய்ப்பரிவில் வழிபாடு விதிமுறையால் புரிவித்து செப்பரிய புகழாரூர் தேவனுக்கு விழா செய்வான். முப்புவனங்களும் போற்றும் முசுகுந்தன் முன்னின நாள். அந்நாளில் இமையவர் கோன் அருச்சனை செய் பரம்பொருளை கொன்னார் வேல் மன்னவன் கை கொடுத்ததொரு கொடும்பவத்தால் பொன்னாட்டின் திருவிழந்து புலையுருவன் தனை தாங்கி கைநாகமிசையூர்ந்து கமலை எனும் பதி அடைந்தான். ஆரூரின் மேவிய பின்னமலன் விழா போற்றுதற்கு பாரூரும் திரையூரும் பலவூரும் வருகவென்றே வாரூரும் முரசெறிந்து மதக்களிப்பின் மிசையேறி தேரூரும் செம்பொன்மணி திருவீதி புடை சூழ்ந்தான். பூங்கமலாபுரி வாழும் புங்கவனார் கண்ணதற்பின் ஓங்கு திருவிழா நடத்தி ஒழிந்த பதிப்பண்ணவர்க்கும் ஆங்கது போல் நிகழ்வித்தே அந்தமில் சீர் முசுகுந்தன் பாங்கில் வரும் வீரருடன் பாருலகம் புரந்திருந்தான். ஆண்டு பல அப்பதியில் அமலன் விழா சேவித்து காண்தகைய தவம் புரிந்து கடைஞர் வடிவினை நீங்கி தூண்தகைய தோள் மகவான் தொல்லுருவம் தனை பெற்று மீண்டு சுரர் பதி புகுந்து விபவமுடன் வீற்றிருந்தான்.
பின்னவர் கோனேகிய பின்பிரவு புகழ் கருவூரில் எண்ணறிய பல காலம் இறையரசு செலுத்திய பின் மண்ணுலகம் புறக்காங்கி வன்மனுக்கு முடிசூடி துண்ணெனவே நோற்றிருந்து தொல்கையிலை தனை அடைந்தான். துங்கமிகு முசுகுந்தன் தொல்கையிலை அடைந்த பின்னர் எங்கள் விரல் மொயம்பினனும் இலக்கருடன் எண்மர்களும் தங்கள் சிராத்தமை விழித்து தத்தமது சிறப்பு நல்கி அங்கி வன்மன் பாலிருத்தி அரியதவம் ஆற்றினரே. மாதவம் எண்ணிலையியற்றி மானுடத்தன்மையை நீங்கி ஆதிதனில் அடலெய்தி அருள் முறையால் அனைவர்களும் மேதகு சீர் கந்தகிரி விரைந்தேகி வேற்கடவுள் பாதமலர் பணிந்தேத்தி பத்திமை செய்து உற்றனரால். ஆகையால் அயனறியாறு மறை மூலம் தெரிந்த ஏகநாயகன் விரதம் எவரேனும் போற்றியிடில் ஓகையால் நினைந்தவெலாம் ஒல்லை தனில் பெற்றிடுவர். மாகமேல் இமையவரும் வந்தவரை வணங்குவரே.
மீண்டும் தக்ஷகாண்டத்தில் கடைசி பகுதியான வள்ளியம்மை திருமணப்படலம் திருவிருத்தங்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.